ஆந்திர விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடக்கூடிய தொகுதிகளை தவிர்த்து பிற தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி ஆதரவை வழங்குகிறோம் மூன்று நாள் நான் தொடர்ந்து ஆந்திராவில் பிரச்சாரத்தில் ஈடுபட இருக்கிறேன் விடுதலை சிறுத்தைகள் ஒரு எம்பி தொகுதியிலும் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளிலும் போட்டியிடுகிறோம் தொகுதிகளிலும் நெல்லூர் தொகுதியில் போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர் ஆஜு ஐஏஎஸ் அவர்களை ஆதரித்து ஒன்பதாம் பிரச்சாரத்தில் அவர்களை அதேபோல பதினோராம் தொகுதி மும்பையில மகாராஷ்டிரா மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய அழைப்பூர் தேர்தல் பிரச்சாரத்தில் மேற்கொள்ள இருக்கிறேன் அனில் தேசாய் என்கிற வேட்பாளரை ஆதரித்து பதினோராம் தேதி நாராவியில் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறேன் தமிழ்நாடு மக்களுக்கு பல மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது இந்தியா கூட்டணியின் ஆட்சி மனதும் நரேந்திர மோடிக்கு இந்த தேர்தல் பத்தாண்டு கால ஆட்சி பாஜகவுக்கு பங்களும் மூன்றாவது முறையாக மோடியின் பிரதமர் வேட்பாளர் அவர்கள் அறிவித்ததை இந்தியாவுக்கடியில் ஆதாரமாக போ <laughs> <laughs>